ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சனில் இருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி SUNDAY சமையல் என்ன பண்ண போகிறோன்றதை முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். என்னென்ன வேணும்னு சொல்லிட்டேன்னு இந்த பக்கம் பருப்பு போட்டிருக்கேன். சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன், உலை கொதிக்கிட்டோம். மட்டன் வச்சுருக்கேன். மட்டன் வந்து வாஷ் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். முள்ளங்கி வச்சுருக்கேன், அவரைக்காய் வச்சுருக்கேன், வெங்காயம் தக்காளி தேவையான அளவு வச்சுருக்கேன். வேணுன்றதை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பருப்பு வேகட்டும், சாதமும் தண்ணி உலை கொதிக்கட்டும். அரிசி உலை தண்ணி வந்து கொதி வருது, அரிசி போட்டுக்கலாம். பருப்பு இந்த பக்கம் போட்டாச்சு. இந்த பக்கம் அவரைக்காய் தாளிச்சிக்க போகிறேன். அவரைக்காய்க்கு நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், இஞ்சி பூண்டு தட்டி போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அவரைக்காய் அலசி போட போகிறேன். இப்போ கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கடுகு, உளுந்து, சீரகம், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிட்டு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி பண்ணிட்டு இருந்தாலும் எனக்கு கை பத்துறதில்லை. பருப்பு வந்து வெந்துடுச்சு. சாம்பாருக்கு தாளிக்கணும். அதுக்குள்ளே அவரைக்காய் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். மேக்ஸிமம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா கூட கை ஒன்று தான் இல்லைங்களா, டைம் பத்தலை, வெயிட் பண்ணலாம். வெங்காயம் வதங்க உப்பு போட்டிருக்கேன். பருப்பு வந்துடுச்சு, எடுத்துடலாம். இந்த பக்கம் மாற்றிக்கலாம். சாம்பார் தாளிக்க போகிறேன். இதில் வச்சுக்கலாம். இது சூடாக லேட் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கலாம். சட்டி வந்து சூடாயிடுச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவரைக்காய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயிட்டும். அவரைக்காய் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். முள்ளங்கி சாம்பாருக்கு வந்து வடகம் போட்டு தாளிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் உளுந்து, கடுகு உளுந்து பொரியுது, வடகம் போட்டுக்கலாம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு வடகம் போட்டு. அடுத்த சம்மர் வரப்போகுது. கொஞ்சம் பொரியட்டும். ஒரு 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுட்டு இந்த பக்கம் அவரைக்காய்க்கு வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் கழித்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. 2 தக்காளி போட்டுக்கிறேன். மண் சட்டி சூடாக தான் லேட் ஆகும். சூடாயிடுச்சுன்னா கடகடன்னு வேலை ஆகிடும். முள்ளங்கி சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் மண் சட்டியில் செய்யும்போது உங்களுக்கு இன்னும் வாசமாக இருக்கும். கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே இந்த முள்ளங்கியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வின்டர் சீசனில் வந்து முள்ளங்கி, இதை கோல்டு காயெல்லாம் சேர்க்கும்போது நம்ம மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்துக்கலாம். பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா கோல்டு கொஞ்சம் பிடிக்காமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த முள்ளங்கி வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கும் போது அந்த முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. வதங்கும் போது அந்த ஸ்மெல் இல்லாமல் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும், வதங்கட்டும். குழம்பு மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு 4 டீஸ்பூன் போடுறேன். கொஞ்சமாக முள்ளங்கி கொதிக்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டேன். இந்த பக்கம் அவரைக்காய் வெந்துட்டுருக்கு, சாதம் வெந்துட்டுருக்கு. சாதம் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டு வடித்தா சாதம் நல்லாயிருக்கும், குழையாமல் வரும். வெயிட் பண்ணலாம். சாதம் வெந்துருச்சு. சாதத்தை வடிச்சிடலாம். சிம்மில் வச்சுருக்கேன். இந்த சட்டியை தூக்கி அந்த பக்கம் போட்டுடலாம். சாம்பார் ஆகட்டும். இங்கே வந்து மட்டன் வந்து 1/2 கேஜி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு. சாதம் வடிச்சிட்டு வந்துடலாம். அது மட்டனுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் விசில் விட்டு எடுத்துக்கலாம். மட்டன் வேகட்டும். அது உள்ள நம்ம சாம்பார் அவரைக்காய்லாம் வெந்துடும். அப்புறம் மட்டன் தாளிச்சிக்கலாம்.
பருப்பு கடைஞ்சி வச்சுட்டேன், இதை ஊற்றிடலாம். கொஞ்சம் ரசத்துக்கு பருப்பு வச்சுக்கிறேன். பருப்பு ரசம் தான் வைக்க போகிறேன். மட்டன் வந்து 5 விசில் விட்டுட்டேன், போதும். இதை எடுத்து வச்சிடலாம். கடாய் வச்சுருக்கேன், இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். இது சூடாகிறதுக்குள்ளே வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். மட்டன் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், வறுக்க போகிறேன் நல்லா. அதனால் வெங்காயமும் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். கடாய் வந்து சூடாகிடுச்சு. கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சூடாகட்டும். காஞ்சிடுச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் இது குட்டி குட்டியாக இருக்குது. நான் 4 காஞ்ச மிளகாய் போடுறேன். 2 போட்டாலே போதும். இது ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நான் அந்த உள்ளே இருக்கிற விதையும் மேலே இருக்கிற டாப்பும் எடுத்துருவேன். 2 தக்காளி போட போகிறேன். அவரைக்காய் வெந்துடுச்சு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். எங்கள் ஆத்துக்கார் கொத்தமல்லியே வாங்கிட்டு வர மாட்டார் எப்போவுமே. இந்த பக்கம் முள்ளங்கி வந்து இன்னும் வேகவே இல்லை, லேட் ஆகுது. இப்போ தான் வெந்திருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கட்டும். கொஞ்சம் புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். வெந்துடுச்சு முள்ளங்கி. அவரைக்காய் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
தக்காளி வந்து நல்லா மசிச்சு போட்டுக்கலாம். ஏன்னா வெறும் தோல் மட்டும்தான் இருக்குது, உள்ளே இருக்கிற இதெல்லாம் எடுத்துட்டோம் இல்லைங்களா. அது ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது. கையில் கொஞ்சம் மசிச்சு போட்டுக்கலாம். இதை நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சுருளை வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்புத்தூள் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடலாம். இந்த பக்கம் நான் ரசமும் தாளிச்சிட்டேன். குழம்பு ரெடி ஆச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். கறி வந்து வேக வச்சு வச்சுருக்கேன், இதை ஊற்றிடலாம். இதுலேயே நிறைய தண்ணி இருக்குது. இதை நல்லா வெந்து நல்லா வறுத்து எடுக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். மட்டன் தண்ணி கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் நேரம் லேட் ஆகுது. சூப்புக்கு எடுக்கலான்னு நினச்சேன், எங்கள் பாப்பா வேணான்ட்டா, அதனால் அப்படியே ஊற்றிட்டேன். அதை எடுத்துட்டோம்னா அந்த காரெல்லாம் அதில் போயிடும் இல்லைங்களா. அதனால் இது வேகிறதுக்குள்ளே நான் பாத்திரங்களையும் தேய்ச்சிடலாம். தண்ணியெல்லாம் சுண்டியாச்சு. கொஞ்சம் ட்ரை ஆனவுடனே மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நான் மிளகுத்தூள் போட்டு தான் ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சம் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகுத்தூள் போட்ட பிறகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் ஒட்டாமல் இந்த பீஸ் வந்து நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆகும். நல்லா கொஞ்சமாக எண்ணெய் அப்போ ஊற்றிக்கோங்க. என் பொண்ணுக்கு வேறு பசி வந்துடுச்சான். SUNDAY வேணா மட்டும் அவளுக்கு சீக்கிரம் பசி எடுக்கும்.
3 மணிக்கு பசி எடுக்கலன்னா அப்புறம் என்ன?
காலையில் எழுந்தது எத்தனை மணிக்குப்பா? 10 மணிக்கு எழுந்தல, அப்புறம் 3 மணின்ற. காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்களா? எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க?
நியாயம்தான்.
இதே சாம்பார் வச்சா பசி எடுக்காது, என்வி செஞ்சால் மட்டும் பசி எடுக்கும். இதில் நகல் வர டைம் காமிங்க, நீ தான் 3ன்னு சொல்கிற. வேலை செஞ்சுட்டு பாத்திரமும் வாஷ் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கேன். ஆனால் நான் குளிச்சேனா ஒரு மனுஷி? ஏங்க SUNDAY வேணால் குளிக்கிறதே இல்லை. நான் ஈவினிங்காக தான் குளிப்பேன். சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு டிவி பார்ப்பேன். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்.
மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துட்டு இப்போ இருங்க ஒரு நிமிஷம். மனசா, உனக்கு சாம்பார் சாதம் வேணுமா? என்ன வேணும்? எங்கள் பொண்ணுக்கு இதில் சாதம் பெசரி போட்டு கொடுத்தா சாப்பிட்ருவா. அதனால் இப்போ நான் வந்து இதை எடுத்துட்டு கொஞ்சம் சாதம் போட்டு பரட்டி கொடுத்துட்றேன். ரெடி ஆயிடுச்சு மட்டன் சுக்கா. SUNDAY என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. சாதம் வந்து இது பண்ணி எடுத்து வச்சிட்டேன். காஸ்ட் அயனில் எப்போவுமே அப்புறமா எடுத்திங்கன்னா கருப்பாயிடும். அதனால் உடனே வந்து செஞ்சு முடிச்ச உடனே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி SUNDAY special mutton kadai சாதம், மட்டன் பெப்பர் ஃப்ரை, அவரைக்காய் பொரியல், ரசம், முள்ளங்கி சாம்பார். மண் சட்டியில் மீன் குழம்பு தான் வைப்பாங்க, நான் சாம்பார் வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் எல்லாம் சுட சுட இருக்குது. பாத்திரம்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இது முடித்த உடனே சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு ஈவினிங்காக ஃப்ரெஷ் ஆகி வெளியே கிளம்ப போகிறோம். ஓகே, பாய். இந்த இதை இதோட முடிவடைகிறது. ஓகே, பாய்.